அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கார்த்திகை தீபம் அன்று நம்ம வீட்டில் காசு பணம் வரத்துக்கான கரு உமத்தில் எப்படி விளக்கு போடுவது எப்படி நம்ம பார்க்கலாம். நிறைய சிஷ்யமாருங்க எனக்கு ஃபோன் பண்ணி காசு பணம் வீட்டில் இருக்க மாட்டுது, கடன் பிரச்சனை அதிகமாகுது, எப்படி இருந்தாலும் எங்களுக்கு காசு பணம் வரணும், செய்வனை வச்சுருக்கலாம், எங்களுக்கு குலதெய்வ குறைபாடாக இருக்கலாம், எப்படி இருந்தாலும் சரி, ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, ஆனால் எனக்கு காசு பணம் மட்டும் வந்துக்கினே இருக்கணும். நிறைய பேர் ஃபோன் பண்ணி என்னை கேட்குறீங்க. அதனால் ஒரு முக்கியமான ஒரு தீப வழிமுறை. தீபம் வருது பார்த்தீங்களா, அன்று மூணு நாள்லையும் இந்த தீபத்தை போடணும். அது எப்படி நம்ம போடுறதுன்னு எப்படி நான் சொல்கிறேன். முதல்ல இந்த கருமுத்தங்காய் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கருமுத்து உள்ளே இருக்கிற விதைய எல்லாத்தையும் எடுத்துடணும். கருமுத்து உள்ளே இருக்கிற விதை எல்லாத்தையுமே எடுத்துடணும். விதைய எல்லாத்தையும் எடுத்துட்டு விதை எல்லாத்தையும் எடுத்துடணும். எடுத்துகிட்டு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இந்தங்க இது மாதிரி பிளாஸ்டிக் தட்டு, பிளாஸ்டிக் தட்டாக இருக்கலாம், இல்லைன்னா சில்வர் தட்டாக கூட இருக்கலாம். அந்த சில்வர் தட்டில் கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கணும். கல் உப்பு போட்டு மஞ்சள் கொஞ்சம், குங்குமம் கொஞ்சம் இந்த கல் உப்பு மேலே தூவி விட்டுக்கணும். விட்டுட்டு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இந்த கருமுத்தங்காயை இந்த நடுவில் இந்த குழி பறித்து வச்சுருக்கேன் பாருங்கள், இங்கே நடுவில் வச்சுட்டு இந்த திரியை போட்டுக்கணும். திரியை போட்டுட்டு இலப்ப நெய், இந்த இலப்ப நெய்யை இதில் ஊற்றிக்கணும். எத்தனை ஊமத்தங்காய் தீபம் போடணும்னா ஒன்பது ஊமத்தங்காய் தீபம் போடணும். ஒன்பது கரு ஊமத்தமாக இருக்கணும், மற்ற ஊமத்தம் வேலை செய்யாது. புரியுதுங்களா? கரு ஊமத்தமாக ஊமத்தங்காயாக இருக்கணும், மற்ற ஊமத்தங்காயே வேலை செய்யாது. பணங்காசு எனக்கு வேணுன்றவங்க கரு ஊமத்தங்காயை இதை மாதிரி வீட்டு பூஜாரியில் உங்கள் குலதெய்வத்துக்கோ உங்களோட இஷ்ட தெய்வ தெய்வத்துக்கோ ஏதோ ஒரு தெய்வத்துக்கு உங்கள் பூஜை அறையில் வச்சுருப்பீங்க. அந்த பூஜை அறையில் ஒன்பது கருமுத்தங்காயில் இலப்பு நெய்யை ஊற்றி தீபம் போடுங்க. மூணு நாள் போடணும். கார்த்திகை தீபம் முத நாள், ரெண்டாவது நாள், மூணு நாளும் உங்களுடைய பூஜை அறையில் இந்த விளக்கை போட்டிங்கன்னா, கருமுத்தங்காயோடைய விளக்கை போட்டிங்கன்னா ஆயிரம் சதவீதம் இல்லை கோடி சதவீதம் உங்கள் வீட்டில் தினந்தோறும் காசு வரும். இது உண்மை. சித்தர்கள் சொன்ன முறை. நான் எப்படி பண்ணியிருக்கேன்னா, முதல்ல கல் உப்பை போட்டேன், மஞ்சள் குங்குமத்தை போட்டேன், இந்த ஊமத்தங்காயில் இலப்பினை ஊ ஊற்றிட்டு திரி போட்டேன், விளக்கு திரி போட்டு விளக்கு ஏற்றி வச்சிட்டேன். ஒன்பது விளக்கு நீங்கள் ஏற்றி வைக்கணும். ஒன்பது ஏழு விளக்கு நீங்கள் ஏற்றி வச்சிங்கன்னா காசு பணம் செல்வம் புகழ் உங்கள் வீட்டை தேடி வரும். கடன் பிரச்சனை தீரும். புரியுதுங்களா? இதே மெத்தாடில் இதே மெத்தாடில் புரியுதுங்களா? சுடுகாட்டில் இதே மெத்தாடில் சுடுகாட்டில் போயிட்டு எதிரி போட்டோவை இந்த கருமத்தங்காய் இருக்குது பார்த்தீங்களா, ஒன்பது காயை இதே மாதிரி உப்பு வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு எதிரி போட்டோவை எதிரில் வச்சிடணும். எதிரி போட்டோவை எதிரில் வச்சுட்டு புங்க மரத்து எண்ணெயை ஊற்றி நீங்கள் ஒன்பது விளக்கு போட்டிங்கன்னா, கார்த்திகை தீபத்தன்னைக்கு தான் போடணும். மூணு நாள் நீங்கள் போட்டிங்கன்னா அந்த எதிரி மரணம் அடைஞ்சிருவான். அந்த எதிரி உங்களை தேடி வரமாட்டான். இது சித்தர்கள் சொன்ன ரகசியம். செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். எனக்கு கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கிறோன்னு நினைக்கிறவங்க வேப்பெண்ணெயில் வீட்டில் கருவமத்தில் தீபம் போடுங்க. கருவமத்து தீபம் போடுங்க, வேப்பெண்ணெயில் தீபம் போடுங்க. போட்டு பார்த்துட்டு செக் பண்ணிட்டு எனக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.